Tamil Nadu DMK முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் கே. பொன்முடி செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் இன்று விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்த வழக்கின் பின்னணி சில ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியது. 2007 முதல் 2011 வரை பொன்முடி விழுப்புரம் மாவட்டத்தில் செம்மண் குவாரி அனுமதிகளை வழங்கிய காலகட்டத்தில் அதிகார துஷ்பிரயோகம், அரசுக்கு நட்டம் மற்றும் சட்டவிரோத மணல் செம்மண் அகழ்வு நடந்ததாக வருமான வரி மற்றும் புலனாய்வு துறைகள் அளித்திருந்தன. அதன் அடிப்படையில் புலனாய்வு இயக்குநர் விசாரணை நடத்தியதில் மாநில அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. விசாரணை முடிவில் பொன்முடி மற்றும் அவரது குடும்பத்தினர் உட்பட சிலர் மீது செம்மண் குவாரி முறைகேடு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் வழக்கு விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு பல கட்ட விசாரணைகள் நடைபெற்றன. இதற்கிடையில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வழக்கு மெதுவாக நடந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தனர். ஆனால் நீதிமன்றம் வழக்கை வேகமாக விசாரிக்க உத்தரவிட்டது. இந்நிலையில் இன்று காலை முன்னாள் அமைச்சர் பொன்முடி தம் வழக்கறிஞர்களுடன் விழுப்புரம் நீதிமன்றத்திற்கு வந்தார். நீதிமன்ற வளாகத்தில் கடும் போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. திமுக ஆதரவாளர்கள் மற்றும் பொன்முடி ஆதரவாளர்கள் பெரிய அளவில் திரண்டனர். அவர்கள் பொன்முடி மீது சதி நடக்கிறது என கூறி கோஷங்கள் எழுப்பினர். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை தொடங்கிய போது பொன்முடி மீது தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை குறித்து வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். அரசு தரப்பில் இருந்து விசாரணை அதிகாரிகள் கணக்கு தகவல்கள், குவாரி அனுமதி ஆவணங்கள் மற்றும் வருவாய் பதிவுகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை சமர்ப்பித்தனர். பொன்முடி தரப்பில் அனைத்து அனுமதிகளும் சட்டப்படி வழங்கப்பட்டவை, அரசுக்கு எந்த நட்டமும் இல்லை என வாதிடப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி அடுத்த விசாரணை தேதியை டிசம்பர் மாதம் நடுப்பகுதிக்கு ஒத்திவைத்தார். நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியேறிய பொன்முடி செய்தியாளர்களிடம், என்னை எதிர்த்து அரசியல் சதி நடக்கிறது, நான் எப்போதும் சட்டப்படி செயல்பட்டவன், உண்மை வெளிவரும் என தெரிவித்தார். இதேவேளை பாஜக மற்றும் அதிமுக தலைவர்கள் இந்த வழக்கை திமுக அரசின் நியாய ஒழுங்கு குறைபாடு என விமர்சித்தனர். அவர்கள் பொன்முடி வழக்கில் துரிதமாக தீர்ப்பு வர வேண்டும், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறினர். பொன்முடி மீது இதே போன்று வருமானம் மீறிய சொத்து வழக்கும் சில மாதங்களுக்கு முன் சிபிஐ விசாரணைக்கு சென்றது குறிப்பிடத்தக்கது. இதனால் அவர் மீதான சட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து தலை தூக்கி வருகின்றன. தற்போது செம்மண் குவாரி முறைகேடு வழக்கு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளது. அடுத்த விசாரணை நாளில் முக்கிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட உள்ளதால் அரசியல் வட்டாரங்களும் ஊடகங்களும் விழுப்புரம் நீதிமன்றத்தை தீவிரமாக கவனித்து வருகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.